Hello friends, welcome to ArunG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான உணவு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை சூப்புங்க. இந்த முருங்கைக்கீரைனாலே வந்து நிறையா குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் வந்து இந்த முருங்கைக்கீரை சூப்பை நான் சொல்கிறேன். முருங்கைக்கீரை சூப்பு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். கை கால் வலி, ரொம்ப டயர்டாக இருக்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. பசிக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த சூப்பு வந்து வாரத்தில் ஒரு டைமாவது குழந்தைங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்க. ரொம்பவே ஆரோக்கியமான உணவு. அதனால் மறக்காமல் செய்யுங்க இதை வாரத்தில் ஒரு டைமாவது. இப்போது இந்த முருங்கைக்கீரை சூப் பண்ணுறதுக்கு ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் சும்மா ஒரு 3 நாங்கள் 2 பேர்த்துக்கு வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா 3 டம்ளர் தண்ணி கொதிச்சதுன்னா 2 டம்ளராக மாறிடும். அதனால தான் வந்து 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். 3 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை நல்லா தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகமும் கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டோட அளவும் ரொம்ப கம்மியாக இருக்கணும். நீங்கள் ஜீரகம் அதிகமாக போட்டிங்க அப்படின்னா வந்து கசக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் குருமிளகு, இஞ்சி, வெள்ளைப்பூடு இது மூணையும் நல்லா தட்டி சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து நல்லா அதோட சத்துக்கள்லாம் நல்லா இறங்கி கிடைக்கும். அந்த குருமிளகோட ஃப்ளேவர் நல்லா இதாகி கொஞ்சம் காரமாக இருக்கும். அதுக்காக தான் நல்லா தட்டி சேர்த்துக்கிறது. அதுக்கப்புறம் ஒரு கை அளவுக்கு நல்லா முருங்கைக்கீரை எடுத்து நல்லா கழுவி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ரொம்பலாம் சேர்க்க தேவையில்லை. சூப் பண்ணுறதுக்கு ஒரு கை அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா போதும். ஒரு நேரம் நம்ம சூப் செஞ்சிடலாம். இப்போது முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்தாச்சு. பாருங்கள், சின்ன வெங்காயம், குருமிளகு, இஞ்சி, பூண்டு தட்டினது, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு, ஒரு கை அளவுக்கு முருங்கை இலை, இது தாங்க நம்ம சேர்த்துருக்கோம். இது கூட இனி அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் தூள். இது ஆன்டிபயோட்டிக், இது கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும் நீங்கள். இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை தரும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இதை நீங்கள் அப்படியே வந்து அடுப்பில் வச்சுருங்க. பாருங்கள், இது மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதை அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு தக்காளி பழம் இருக்கு இல்லையா, இந்த ஒரு புளிப்பு சுவையோடு நமக்கு கிடைக்கணும்ல, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும்ல, அதனால ஒரு தக்காளி பழத்தை எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி பழத்தை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதோடு சேர்த்து போட்டுருங்க. இப்போ இந்த முருங்கை சூப்போடு சேர்த்து நம்ம தக்காளியும் போட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்க விட்டு ஒரு டம்ளர் தண்ணி வற்றணும். அதாவது 3 டம்ளருங்கிறது 2 டம்ளராக மாறணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம வடிகட்டி குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு சூப்பரான சூப் ரெடி ஆயிரும்.
இப்போது நான் இந்த மாதிரி ஈஸியாக முருங்கை சூப் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இதே மாதிரி முருங்கைக்கீரையை வச்சு சூப் ரெடி பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்கீரை சூப்பு செஞ்சு கொடுக்கறனால உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். சும்மா எப்போவுமே நம்ம வந்து ஸ்நாக்ஸ் அது இதுன்னு வாங்கி கொடுக்காம அந்த ஜூஸ் அதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியாக முருங்கைக்கீரை சூப்பு, வாழைத்தண்டு சூப்புன்னு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சூப்பு ஈவினிங் டைம் நீங்கள் பிளான் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்க ரொம்பவே ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக வளருவாங்க. அதனால் மறக்காமல் நம்மளோட கல்ச்சர் படி நம்ம வந்து என்ன பண்ணணுமோ அந்த சூப்பெல்லாம் ரெடி பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து ஹெல்த்தியாக வளர்த்துருங்க. Thank you.